யாரும் கேப்டனை போல வயலில் இறங்கி குறைகள் கேட்கவில்லை. மக்களை உணர்ந்து திட்டங்கள் எதையும் ஆள்பவர் தீர்க்கவில்லை. யாரும் கேப்டனை போல வயலில் இறங்கி குறைகள் கேட்கவில்லை. வாரிசு சண்டை போட்டு முடிக்கவே காலம் போதவில்லை. கிராமங்கள் தோறும் கேப்டனை போல சென்ற தலைவர் இல்லை. வாரிசு சண்டை போட்டு முடிக்கவே காலம் போதவில்லை. கிராமங்கள் தோறும் கேப்டனை போல சென்ற தலைவர் இல்லை. மக்களை கிறங்க வைக்குது விலைவாசி, நம் கேப்டன் ஒருவரே விசுவாசி.
கிறங்க வைக்குது விலைவாசி, கேப்டன் ஒருவரே விசுவாசி.
உன் நேரம் வருகுது நீ யோசி. நாளை நமதே நாளை நமதே வாவா என் தோழா. ஆட்சியை மாற்றி கேப்டனின் கரங்களில் தருவாய் என் தோழா. நாளை நமதே நாளை நமதே வாவா என் தோழா. ஆட்சியை மாற்றி கேப்டனின் கரங்களில் தருவாய் என் தோழா. லஞ்சத்தை ஒழிப்பது லட்சியம், வஞ்சகர் வீழ்வது நிச்சயம், ஏழைகள் உயர்வது சத்தியம். நாளை கேப்டனின் கரங்களில் தமிழகம் தமிழகம். நாளை நமதே நாளை நமதே வாவா என் தோழா. ஆட்சியை மாற்றி கேப்டனின் கரங்களில் தருவாய் என் தோழா. தமிழகம் தந்த திராவிடமே இளைய தலைமுறை நம்பிக்கை நாயகனே. தமிழகம் தந்த திராவிடமே இளைய தலைமுறை நம்பிக்கை நாயகனே. புரட்சி கலைஞர் எனும் போர்வாளே, வரணும் பொற்கால ஆட்சி உன் தலைமையிலே. உம்மை வணங்குகிறோம் ஐயா வணங்குகிறோம், எம்மை வழி நடத்தி செல்ல வணங்குகிறோம். வாழ்த்துகிறோம் தலைவ வாழ்த்துகிறோம், உன்னால் தமிழகம் தலை நிமிர வாழ்த்துகிறோம். தமிழகம் தந்த திராவிடமே இளைய தலைமுறை நம்பிக்கை நாயகனே. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நேற்று உதித்ததல்ல, 20 ஆண்டுகள் தொண்டர்கள் மனதில் இருந்த கனவல்லவா. கேப்டன் அடுத்தவன் கட்டிய வீட்டுக்குள் நுழைந்த அரசியல் தலைவன் அல்ல. கழகத்தின் ஒவ்வொரு செங்கல்லும் தொண்டரும் தலைவரும் எழுப்பிய சின்னமடா. கொள்ளைக்கார கட்சிகள் மத்தியில் கொள்கைக்கான கட்சியடா. கூட்டணி சேரா குணமதிலே தனித்துவமே இதன் சாட்சியடா. இதை விட சிறந்த இயக்கம் எங்கும் கிடையவே கிடையாது, எங்கும் கிடையவே கிடையாது. தமிழகம் தந்த திராவிடமே இளைய தலைமுறை நம்பிக்கை நாயகனே.
புடம் போட்ட தங்கங்களை தொண்டர்களாக பெற்ற கட்சி இது. நம் தலைவன் இட்ட கட்டளையை தன் உயிராய் மதிப்பவர்கள். லஞ்சம் ஊழல் வஞ்சகர் யாரும் இங்கு இல்லையடா. நெஞ்சில் உரம் கொண்ட கொள்கை சிங்கங்கள் இங்கு நிறைய உண்டு. பெண்களுக்கெல்லாம் சம உரிமை கொடுத்த முதல் கட்சி இதுதானே. பெண்ணினத்தை உயர்த்த வந்த பேரியக்கம் இதுதானே. தமிழகத்தில் கேப்டனின் ஆட்சி பெண்களின் வெற்றியடா, அதற்கு மக்கள் சாட்சியடா. தமிழகம் தந்த திராவிடமே இளைய தலைமுறை நம்பிக்கை நாயகனே. தமிழகம் தந்த திராவிடமே இளைய தலைமுறை நம்பிக்கை நாயகனே. புரட்சி கலைஞர் எனும் போர்வாளே, வரணும் பொற்கால ஆட்சி உன் தலைமையிலே. உம்மை வணங்குகிறோம் ஐயா வணங்குகிறோம், எம்மை வழி நடத்தி செல்ல வணங்குகிறோம். வாழ்த்துகிறோம் தலைவ வாழ்த்துகிறோம், உன்னால் தமிழகம் தலை நிமிர வாழ்த்துகிறோம். தமிழகம் தந்த திராவிடமே இளைய தலைமுறை நம்பிக்கை நாயகனே.
அங்க போக சொல்லுங்க. அங்க போக.